நீலகிரி மாவட்டத்தின் பொருளாதார முதுகெலும்பாக விளங்குவது சுற்றுலாவும் தேயிலை விவசாயமும் ஆகும். இந்நிலையில் மாவட்டத்தில் 66,000 சிறு குறு பசுந்தேயிலை விவசாயிகள் உள்ள நிலையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலையில் அங்கத்தினராக உள்ள 25,000 சிறு விவசாயிகளுக்கு அவர்கள் கொள்முதல் செய்யும் தேயிலை கிலோ ஒன்றுக்கு 2 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 16 கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலையில் உறுப்பினர்களாக உள்ள பசுந்தேயிலை விவசாயிகள் தங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கும் விதமாக கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலை உறுப்பினர்களின் சங்க பிரதிநிதிகளும் விவசாயிகளும் நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் அவர்களை நேரில் சந்தித்து தங்களது நன்றியினை தெரிவித்ததுடன் முதலமைச்சர் mkstalin அவர்களை நேரில் சந்தித்து தேயிலை விவசாயிகள் தங்களது நன்றியினை தெரிவிக்கும் விதமாக நேரம் பெற்று தருமாறு மாவட்ட செயலாளர் முபாரக்கிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
ஐயா அப்படியே வந்து
இன்கோசம், அதாவது கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலை, நம்முடைய அன்பு தளபதி அவர்கள்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.